Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சக்திவேல் சீரியலோட இந்த வாரம் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பிரகாஷ் கொலை வழக்கில் செல்வியை அவங்க அப்பா எல்லாத்தையும் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இவங்களோட வக்கீல் வீட்லேயும் என்ன சொல்றாருன்னா, எதிர்த்தரப்பு வக்கீல் உங்களை தரமாக ரொம்ப தரமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பார். இதுக்கு துருவி துருவி கேட்பாரு, நீங்கள் கரெக்டாக பதில் சொல்லணும், எதுக்குமே வந்து சஞ்சலப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து அந்த அட்வொகேட்டும் இவங்களை செல்வியை போட்டு லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு இருக்காரு. என்னன்னா, நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி அது இவர் கூட பிரகாஷ் கூட உல்லாசமாக இருந்திருக்கீங்க, பல முறை இருந்திருக்கீங்க. இதை வந்து பார்த்து உங்கள் அப்பா அவங்க அண்ணன் ரெண்டு பேரும் மலை வீசில் இருந்து பிரகாஷை தள்ளி கொண்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க கிட்ட துருவி துருவி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணி கோர்ட்டில் அழுதுட்டு இருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம சக்தி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் உங்ககிட்ட அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு எப்படி வேணால் கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்துருக்கிற ஆடியன்ஸ்லேருந்து சத் சத்தம் போட்டோன்னே இவங்க கூண்டில் வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க போல. உடனே அவங்கள கூண்டில் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து எனக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, செல்விக்கு கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே வேல் செம்மையாக சாக்காயிட்டாரு. அவங்க வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்து சாக்காயிட்டாங்க. இதில் என்ன நடக்குது அப்படின்னா, பிரகாஷ் சக்தியோட கல்யாணத்துக்கு முன்னாடி சக்தியை ஒரு நாள் கடத்தி வச்சுருந்தாங்க, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த செல்வியை வச்சு மிரட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே வேல் செம்மையாக சாக்காயிட்டாரு. இப்படி ஒரு நடந்து நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக சாக்காயிட்டாரு. இதுக்கப்புறம் இவங்களோட லவ் கல்யாண லைஃபு நல்லா இருக்குமா இல்லை ஏதோ ப்ராப்ளம் கிரியேட் ஆகுமான்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போயிருக்கேன், மறக்காம பாருங்கள்.